வணக்கம் Happy Traders Zone. நம்ம சேனல்ல ஐபிஓ, மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் ஸ்டாக்ஸ் ரிலேட்டடான இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ட்ரேடிங் பற்றின எஜுகேஷனல் கண்டென்ட் வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஒரு கிவ் அவே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். என்னது அப்படின்னாக்கா, நம்ம சேனலை ஃபாலோ பண்ண போத சப்ஸ்கிரைப் பண்ணுற முதல் 1000 வாடிக்கையாளர்களுக்கு என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் லாங் டேர்ம் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ உடனே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை ப்ரொவைட் பண்ணுங்க நண்பர்களே. மேலும் நம்மளுடைய சேனலில் இப்போதைக்கு ரீசெண்டாக இருக்கிற எல்லா ஐபிஓ பற்றியுமே நம்ம வந்து வீடியோ போட்டாச்சு. ஸோ உடனே இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்க. நீங்கள் எந்தெந்த வீடியோ வந்து எந்தெந்த ஐபிஓ அப்ளை பண்ணுறீங்க பண்ணல அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, Parag Parikh Flexi Cap ஃபண்டை பற்றி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து எப்படி இருக்கு, அவங்களுடைய டைவர்சிஃபிகேஷன்ஸ் என்னவா இருக்கு, இவங்க வந்து என்னென்ன மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து என்னென்ன இதெல்லாம் வச்சிருக்காங்க, என்னென்ன ஸ்டாக்ஸ்ல வச்சிருக்காங்க, என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, இதை பற்றி எல்லாமே நம்ம பார்க்க போறோம். மேலும் இதில் எஸ்ஐபி வந்து பண்ணலாமா வேணாமா அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாப்பி ட்ரேடர்ஸ் ஜோனில் கொடுக்குற கண்டென்ட் எஜுகேஷன் பர்பஸ்க்கு மட்டுமே. பிரசன்டரோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணது. நாங்கள் செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் இல்லை. ஸோ இது ஃபினான்ஷியல் அட்வைஸ்னு எடுத்துக்காதீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பதன் மூலம் இதில் உள்ள பொறுப்பு துறப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என நாங்கள் கருதுகிறோம்.
ParagParikhFlexiCap Fund அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ இந்த ஃபண்டு பொறுத்த வரைக்கும் இந்த ஃபண்டோடைய வேல்யூ, அதாவது கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா 92 ரூபா 6 பைசாவா இருக்கு. இந்த ஃபண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷமா வந்து ரன் ஆயிட்டு இருக்கிற ஃபண்டா இருக்கு. இந்த ஃபண்டு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கடந்த 14 வருஷமா வந்து ஸ்டார்டிங்ல இருந்து இனி வரைக்கும் கடந்த 14 வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு CAGR of 20%, அதாவது வருஷம் வருஷம் வந்து நீங்க மாசம் மாசம் நீங்க வந்து ஒரு 5000 ரூபாவோ இல்லை 10,000 ரூபாவோ நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் உங்களுடைய நீங்க போட்டிருக்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 20%ல வந்து உங்களுக்கு வந்து அப்ரிஷியேட் ஆகி கொடுத்ததுக்கும் கடந்த 14 வருஷம். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி வந்து 1 கோடி எப்படி அட்டைன் பண்றது அப்படின்ற ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதில் வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்டோட கால்குலேஷன் வந்து 12 தான் வச்சிருந்தோம். ஆனால் இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னாக்கா வருஷம் வருஷம் வந்து 20% வந்து நமக்கு ரிட்டர்ன்ஸை வந்து இது வரைக்கும் கொடுத்ததுக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வந்து பாஸ்ட் ஹிஸ்ட்ரி மட்டும்தான். இதனால வந்து இது ஃபியூச்சர்லேயும் இது வந்து இவ்வளோ கொடுக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. இதை விட கம்மியாகவும் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு, இதை விட அதிகமாக கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ இந்த ஃபண்டு வந்து கிட்டத்தட்ட ஸோ மேக்சிமமாக பார்க்கும்போது 820% கிட்ட ரிட்டர்ன் கொடுத்ததுக்கு இந்த 14 வருஷத்துல. ஆனால் இந்த நிஃப்டி 500 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட அது ஸோ 1.8% தான் வந்து உயர்ந்திருக்குன்ற மாதிரி இங்கே வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஃபண்டு வந்து ஒரு நல்ல ஒரு இதுவாக தான் ப்ரொவைட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த ஒரு வருஷத்தோட இது மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா நிஃப்டி 500 வந்து 1.19% வந்து நெகட்டிவ்ல இருக்கு. ஆனா நிஃப்டி வந்து நெகட்டிவ்ல இருந்துமே இந்த ஃபண்டு வந்து 9.58% வந்து கடந்த ஒரு வருடத்துல வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கு. இதுலேருந்து நமக்கு வந்து நல்லாவே தெரியுது, இந்த ஃபண்டு வந்து நாளுக்கு நாள் வந்து நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்ககிட்ட வந்து ஒரு நல்ல அமௌண்ட், லம்சம் அமௌண்ட் இருக்கு அப்படின்னாக்கா நீங்கள் பிரித்து ஒரு 5ஆ இல்லைனாக்கா 4ஆ பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க மார்க்கெட் இறங்க இறங்க. இன்கேஸ் உங்ககிட்ட வந்து லம்சம் இல்லை, நீங்கள் எஸ்ஐபி தான் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா எஸ்ஐபி வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. மாதம் மாதம் வந்து ஒரு அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு மாதம் மாதம் எஸ்ஐபி வந்து இது பண்ணுங்க. எதனாச்சும் ஒரு மாதம் உங்ககிட்ட அந்த அமௌண்ட் இல்லை அப்படின்னாலுமே வந்து அவங்க எதுவும் ஃபைன் பண்ண போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் எந்த ஒரு மாதமும் வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் உங்களோட எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து தொடர்ந்து பண்ணிட்டே இருங்க. இந்த ஃபண்டோடைய ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நம்ம பார்க்கும்போது கடந்த ஒரு வருஷத்துல வந்து இந்த ஃபண்ட் வந்து 10.97%மும், 6 மாசத்துல 6.89%மும், ஒரு மாசம் கடந்த ஒரு மாசத்துல பார்க்கும்போது இந்த ஃபண்ட் வந்து எந்த ஒரு ரிட்டர்னும் ஜென்ரேட் பண்ணல. ஆனா நிஃப்டி 500 பார்த்தீங்கன்னாக்கா 2.25% கிட்ட கீழே இறங்கியிருக்கு. கடந்த 5 வருஷத்தை பார்க்கும்போது நிஃப்டி 500 வந்து 20% கிட்ட உயர்ந்திருக்கு. ஆனா இந்த ஃபண்ட் வந்து 25% வந்து இயர் ஆன் இயர்ல வந்து குரோத் வந்து கொடுத்ததுக்கு, ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்ததுக்கு. ஸோ இந்த பராக் பரிக்கோடைய ஸோ ரேட்டிங் வந்து அனலிஸ்ட் கொடுக்குற ரேட்டிங் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து செகண்ட் ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து என்னென்ன ரீசனுக்காக பார்க்கும்போது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்க்காக 61%, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அது வந்து அவங்க சூப்பராக பண்ணுறாங்க, அதுக்கு வந்து 80%, இவங்களுடைய ஃபண்டு காஸ்ட்டுக்காக 76% இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபண்டு கூட வந்து கம்பேரிசனில் இருக்கும்போது ஃபண்டு வந்து ரேட்டிங்கில் வந்து HDFC flexi cap வந்து ரேட்டிங் 1ல இருக்கு. ஆனால் AUM மொத்தமாக இருக்கிற டோட்டல் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஒவ்வொரு ஃபண்டுக்கு இருக்கிற மார்க்கெட் ஒவ்வொரு ஃபண்டுக்கு இருக்கிற அசட் வைஸ் பார்க்கும்போது ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு வந்து இவங்க பராக் பரிக்குடைய ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு அதிகமாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷருக்கான யூஎஸ் ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க இந்த ஃபண்டோடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து கன்சிஸ்டண்டாக வந்து பெஞ்ச் மார்க் நிஃப்டி 500 பெஞ்ச் மார்க் வந்து பீட் பண்ணிட்டு வராங்க. இவங்களுடைய வாலட்டாலிட்டி வந்து ரொம்பவே வந்து லோவாக தான் இருக்கும் இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில். அது மட்டும் இல்லாமல் ரிஸ்க், டவுன் சைட் ரிஸ்க் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அதை இருந்தாலும் நமக்கு வந்து குட் டைம்ல எவ்வளோ ப்ரொவைட் பண்ணுறதுன்றதை விட பேட் டைம்ல அது எவ்வளோ இம்பாக்ட் ஆகாமல் இருக்கு, கேபிட்டல் ப்ரொடெக்டிவாக இருக்குன்றது தான் முக்கியமானது. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது இந்த ஃபண்டு வந்து ஸோ கீழே போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி வந்து லோயராக இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து புல் ரன் மார்க்கெட் இண்டெக்ஸ் நல்லா மூவ் ஆகும் போதுமே வந்து இந்த ஃபண்ட் வந்து பெருசாக வந்து இண்டெக்ஸை விட நல்லா பண்ணும். பட் ஆனால் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணாது. ஏன் அப்படின்னா இவங்க வந்து மொமெண்டம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணாமல் வேல்யூ இன்வெஸ்ட்மெண்ட்டை தான் அதிகமாக பேஸ் பண்ணி வச்சிருக்காங்க அவங்களுடைய போர்ட்ஃபோலியோஸை. ஸோ இவங்களுடைய ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தோம் அப்படின்னாக்கா 78% வந்து இவங்க வந்து ஈக்விட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மிச்சமாக இருக்கிற 22% வந்து டெப்ட் அண்டு கேஷாக வந்து வச்சிருக்காங்க. இந்த 71% ஈக்விட்டி ஃபண்ட்லையுமே வந்து லார்ஜ் கேப்ல 64, ஸ்மால் கேப் வந்து வெறும் 4%மும், மிட் கேப் வந்து வெறும் 1.5% தான் வந்து ஸ்டாக்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே நமக்கு தெரியுது இவங்க மெஜாரிட்டி வந்து லார்ஜ் கேப்ல தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 20% கிட்ட அவங்க வந்து கேஷும் வச்சிருக்காங்க கையில.
ஸோ செக்டர் அனாலிசிஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, இந்த 28%ல வந்து ஃபினான்ஷியல் சர்வீசஸ்ல மட்டுமே அவங்க வந்து 40% கிட்ட வச்சிருக்காங்க. டெக்னாலஜில வந்து ஒரு 12% கிட்ட வச்சிருக்காங்க. எனர்ஜில வந்து ஒரு 8% கிட்ட வச்சிருக்காங்க. கன்சியூமர்ஸ் சைக்கிளிக்கல்ல வந்து 12, கம்யூனிகேஷன்ல வந்து 8.5% வச்சிருக்காங்க. டிஃபென்ஸ்ல வந்து 7%மும், யூட்டிலிட்டிஸ்ல வந்து 8.5%மும், ஹெல்த் கேர்ல வந்து 5%மும், மற்றபடி வந்து base material, industrial and real எஸ்டேட்டான complicated field, இந்த காம்ப்ளிகேட்டட் இண்டஸ்ட்ரி எல்லாத்துலேயும் கம்மியாக ஒரு போர்ஷன் தான் வச்சிருக்காங்க. ஹைலி ரெக்கமெண்டட் நேஷனல் வைடு வந்து நமக்கு ரெக்குயர்மெண்ட் வந்து ஃபினான்ஷியலில் தான் அண்ட் டெக்னாலஜியில், கம்யூனிகேஷனில் தான் அண்ட் ஆல்சோ டிஃபென்ஸ், இது எல்லாத்துலேயுமே வந்து இவங்க நல்ல ஒரு ஹையஸ்ட் போர்ட்ஃபோலியோ தான் வந்து மேனேஜ் பண்ணுறாங்க. டெப்ட் வைஸ் பார்க்கும்போது டெப்ட் அண்ட் கேஷ்ல வந்து 22% வந்து இவங்க ஹோல்ட் பண்ணுறாங்க. கேஷாகவே தான், கேஷ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மட்டும் பண்ணுறாங்க. அதில் எல்லாமே வந்து ட்ரிபிள் ஏ பாண்ட்ல தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஹைலி செக்யூர்டுன்ற மாதிரி கிறிசல் ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. செக்டர் அலோகேஷன் பார்த்தோம் அப்படின்னாக்கா, இவங்க வந்து கேஷ் ஈக்குவலண்டாவே வந்து 68%மும், கவர்மெண்ட் பாண்ட்ஸ்ல 2.5%மும், கார்பரேட் பாண்ட்ஸ்ல 28%மும் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளா போயிட்டு இண்டிவிஜுவலா போயிட்டு ஒரு பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணோன்றது வந்து ஹைலி ரிஸ்க். ஸோ பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து மீடியம் ரிஸ்க் தான். அதுல வந்து நம்ம வந்து நம்மளா போயிட்டு இன்வெஸ்ட் பண்றோன்றதை விட இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலியமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் பாண்ட்ஸ்ல அப்படின்னாக்கா, இது வந்து சேஃபர்லயே வந்து டபுள் சேஃபர்னு நம்ம சொல்லலாம், double protection. So asset allocation பார்த்தோம் அப்படின்னாக்கா, இவங்க வந்து லார்ஜ் கேப் அலோகேஷனை வந்து ஸோ 62.7ல இருந்து 63க்கு வந்து லைட்டாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஜூலை அண்டு ஏப்ரல் இன்பிட்வீன்ல வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்மால் கேப் அலோகேஷனை வந்து லைட்டாக வந்து 2.8லேருந்து 3.8க்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மிட் கேப் அலோகேஷனை வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க 1.8லேருந்து 1.3க்கு. கேஷ் அலோகேஷனும் வந்து டவுன் பண்ணியிருக்காங்க 22.8லேருந்து 20.2ல. அதாவது மார்க்கெட் இறங்கும் பட்சத்தில் கேஷ் அவங்க வச்சிருக்கிற கேஷை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கேஷ் ஈக்குவலண்ட்டை வித்துட்டு அதுக்குள்ள வந்து வர அமௌண்ட்ல வச்சு இவங்க வந்து ஸ்டாக்ஸை வாங்குவாங்க. அதே மாதிரி ஸ்டாக்ஸ் மேலே போக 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 ஸ்டாக்ஸை வித்துட்டு கேஷ் ஈக்குவலண்ட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ டெப்டோட அலோகேஷனை வந்து இவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க 1.3ல இருந்து 1.7க்கு. ஸோ பராக் பரிக் ஃபிளெக்ஸி ஃபண்டோடைய ஈக்விட்டியோட டாப் வெயிட்டேஜ் பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஐசிஐசிஐ பேங்க்ல வந்து 5%மும், கோல் இந்தியாவில் வந்து 5.75%மும், பவர் கிரிட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் 6%மும், பஜாஜ் ஹோல்டிங் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல 7%மும், ப்ளஸ் ஹெச்டிஎஃப்சியில் வந்து 8%மும் வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து கடைசி ஒரு மாசத்துல வந்து சேஞ்சஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஐசிஐசியில் 4% கிட்ட இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, கோல் இந்தியாவில் 4%உம், பவர் கிரிட்ல 7% கிட்ட இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அண்ட் ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல வந்து 2.7% வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே இவங்க இன்க்ரீஸ் பண்றாங்கன்னா, இது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டுக்கே பலாயிரம் கோடி கிட்ட வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இவங்களை பேஸ் பண்ணி மற்ற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எதுவும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்ற பட்சத்தில் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பல கோடி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து உள்ள வந்திருக்குன்றது நமக்கு கிளியரா தெரியுது.
டெப்ட் அண்ட் கேஷ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா National Bank for Agriculture and Rural Development, so இதில் வந்து 0.55, ICICI பேங்க்ல வந்து 0.5, பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல 0.5, பராக் பாரிக்கோடைய இவங்களுடைய லிக்விட் ஃபண்ட் இருக்கும், அதில் வந்து 0.46 வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து லாஸ்ட் ஒன் மந்த்ல 66% வந்து இவங்க இதில் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய லிக்விட் ஃபண்டில். போர்ட்ஃபோலியோ சேஞ்சஸ் என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து ஆட் அப் அண்ட் ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஜூன் மந்த்லேருந்து ஏப்ரல் மந்த்துக்குள்ள அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ சாரி ஏப்ரல்லேருந்து ஜூன் மந்த்துக்குள்ளன்னு நம்ம பார்க்கும்போது, ஸோ லாஸ்ட் மந்த் வந்து அவங்க பாரதி ஏர்டெல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட அலோகேஷன் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க 2.11லேருந்து 3.81%. பவர் கிரிட் கார்பரேஷனை வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி அவங்களோட அலோகேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க 5.8லேருந்து 6.09%க்கு. அதே மாதிரி வேல்யூ இன்வெஸ்ட்மெண்ட் ஆன டாக்டர் ரெட்டி ஸ்டாக்லையுமே வந்து 0.97லேருந்து 1.2 வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க டாப் ஸ்டாக்ஸை வந்து எதை சோல்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா HDFC பேங்க்கை வந்து அவங்க வந்து கொஞ்சம் வந்து செல் அவுட் பண்ணியிருக்காங்க, கோல் இந்தியாவை செல் அவுட் பண்ணியிருக்காங்க, ICICI பேங்க்லேருந்து கொஞ்சம் செல் அவுட் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, அதாவது நம்ம வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஹோல்ட் பண்றோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து சின்ன சின்ன அமௌண்ட் வந்து நம்ம வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஓனர்ஸ்க்கு வந்து தர வேண்டியது இருக்கும். அது ரொம்பவே வந்து நான் நெக்லிஜிபிள் அமௌண்ட் தான், ரொம்பவே சின்ன அமௌண்ட்டாக தான் இருக்கும். அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து இது 0.63 இருக்கு. இவங்களோட பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸ் கம்பேரிசன் வந்து நிஃப்டி 500 இருக்கு. இன்செப்ஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து 2013லேருந்து இருக்காங்க. எக்ஸிட் லோடு வந்து 2%. ஆனால் வந்து நீங்க வந்து ஒரு 6 மாசம் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் பொசிஷன்ஸ் நீங்க விற்கலாம். 1 இயர் வச்சிருந்தீங்கன்னா இன்னொரு பொசிஷன்ஸ் விற்கலாம். இல்ல நீங்க வாங்கிட்டு உடனே விற்கிறீங்கனாலுமே உங்களுக்கு வந்து 2% தான் வந்து எக்ஸிட் லோடு. ஆனா சம்டைம்ஸ் வந்து நம்ம வந்து ஒரு 10% வந்து ப்ராஃபிட் வர பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ஒரு 2% எக்ஸிட் லோட் கொடுத்துட்டு கூட ரிமைனிங் ஒரு 8% நம்ம எடுத்துட்டு வெளியில வரலாம். ஷார்ட் டேர்ம் ஒரு 2 மாசம் 3 மாசத்துல கூட நம்ம ஸ்விங் ட்ரேடிங் மாதிரி பண்ணலாம் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ல. ஸோ லாக்இன் இருக்கான்னு கேட்டீங்கன்னாக்கா லாக்இன் கிடையாது. ஸோ அடுத்தது வந்து இது வந்து நார்மல். ஸோ ரிட்டர்ன்ஸ் எல்லாமே வந்து நீங்க இந்த மியூச்சுவல் ஃபண்டை வந்து 1 இயர்க்குள்ள சேல் பண்றீங்க அப்படின்னாக்கா ரிட்டர்ன்ஸ் வந்து நம்ம வந்து டாக்ஸேஷன்ல வந்து ஸோ 20% வந்து டாக்ஸேஷன், LTCG long term வந்து 12.5% வந்து டாக்ஸேஷன். அதுவும் ஃபர்ஸ்ட் 1.25 லட்சம் வரைக்கும் நமக்கு டாக்ஸேஷன் கிடையாது. இந்த ஃபண்டோட ரிஸ்க் வைஸ் பார்க்கும்போது இவங்க வந்து ரேட்டிங் வந்து வெரி ஹை ரிஸ்க் தான் ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பராக் பரிக் ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டோடைய ஃபண்ட் மேனேஜர்ஸ் பார்த்தோம்னாக்கா இது வந்து ராஜ் மேத்தா, இது வந்து இந்த ஃபண்ட் மேனேஜராக இருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா 2016லேருந்து இருக்காரு இந்த ஃபண்டில். அண்ட் ராஜீவ் தக்கார் இவங்க வந்து 2013 இன்செப்ஷன்லேருந்தே இருக்காங்க இவங்க. ஸோ இவங்களுமே ஃபண்ட் மேனேஜராக இருக்காங்க. அடுத்தது வந்து ரானாக் ஆன்கார், இவருமே வந்து இந்த போர்ட்ஃபோலியோ ஸ்டார்டிங்லேருந்து இதுதான் வந்து ஃபண்ட் மேனேஜராக இருக்காரு. ஸோ AUM அப்படின்னா என்னன்னாக்கா மொத்தமாக வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இந்த கம்பெனியில் இதில் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஸோ நமக்கு இதுலேருந்தே தெரியுது. ஸோ ஏப்ரலில் வந்து 98.5 ஆயிரம் கோடியாக இருந்தது. மேலே வந்து 1 லட்சம் கோடியாக இருந்தது. ஜூனில் வந்து 1.1 லட்சம் கோடியாக இருக்கு. ஸோ இப்போ மேபி இது ஜூலையோட ரிப்போர்ட் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்றது. ஸோ இதுலேருந்து நமக்கு வந்து மாதம் மாதம் கிட்டத்தட்ட 10,000 கோடி கிட்ட வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து உள்ளே வந்துட்டே இருக்குன்றது நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இவங்க வந்து கிட்டத்தட்ட 1.1 லட்சம் கோடிக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு தான் வந்து இந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்து இந்த ஃபண்டை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வேற இந்த மாதிரி ஏதாச்சும் வீடியோ போனாக்கா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எதனா மியூச்சுவல் ஃபண்ட் வச்சிருக்கீங்களா இல்லை ஸ்டாக்ஸ் வச்சிருக்கீங்களா அப்படின்றதையும் நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு நீங்க இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃபுல் மோட்டிவேஷனை எனக்கு கொடுங்க. நன்றி நண்பர்களே.